பழனி தொகுதி மக்களின் கனவு திட்டமான பழனி முதல் ஈரோடு வரை செல்லும் ரயில் பாதை திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட திட்டம்தான் பழனி-ஈரோடு ரயில்பாதை திட்டம். ஆனால் இந்த திட்டம் ஆங்கிலேயர்களிடம் இருந்து சுதந்திரம் வாங்கும் வரை நிறைவேற்றப்படவில்லை. சுதந்திரத்திற்கு பின்பு தாராபுரத்தைச் சேர்ந்த லிங்குசாமி என்பவர் இந்த திட்டத்தை அமைக்க பல ஆண்டுகாலம் போராடினார். பின்னர் பழனி-ஈரோடு ரயில்வே மக்கள் பணி சங்கம் என்ற அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டு தொடர்ந்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
நூறாண்டு கால கனவு திட்டம். பழனியிலிருந்து ஈரோட்டுக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிலோமீட்டர் ஆகிறது. ரயிலில் பயணம் செய்தால் தொண்ணூறு கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த இந்த பணி வரும் நேரம். ஆகவே இந்த பணியை சீக்கிரம் செய்யும் பொழுது மிகவும் குறைந்த நேரத்தில் பழனிக்கும் ஈரோட்டுக்கும் வண்டி போகும். அதே சமயத்தில் எரிபொருள் மிச்சமும் ரயில்வேக்கு மிச்சமாகும்.
இந்த திட்டத்தின்படி பழனியில் இருந்து தாராபுரம், ஊதியூர், காங்கேயம் வழியாக ஈரோடு வரை தொன்னூற்று ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரயில் பாதை அமைக்கப்படும். இதன் மூலம் சுமார் முப்பது கிலோமீட்டர் அளவில் தூரம் குறையும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் நூறு ஆண்டுகளை கடந்தும் ஆங்கிலேயர்களால் போடப்பட்ட இந்த ரயில் திட்டம் இன்னும் காகித அளவிலேயே இருப்பது வேதனை அளிப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் பெங்களூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பழனிக்கு வந்து டூ டூரிஸ்ட் மாதிரி வந்து போயிட்டுருக்குங்க. வருஷம் வருஷம் வரோம். பட் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பெங்களூர்லேருந்து ஈரோடு வரைக்கும் ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டி கிடைக்கல. வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தைப்பூசம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமும் எங்களால் வரதுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ அந்த நைட் வர்றதுக்கு பதினோரு மணிக்கு மேலே தான் பஸ் கிடைக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ட்ரெயின் ஃபெசிலிட்டியும் இல்லை, பஸ் ஃபெசிலிட்டியும் இல்லை, போதிய அளவுக்கு எதுவும் கிடைக்கல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெ ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
வரும் ரயில்வே பட்ஜெட்டில் பழனி-ஈரோடு ரயில் பாதை குறித்து அறிவிக்க தமிழக அரசு சார்பில் கோரிக்கை வைக்க வேண்டும் என பழனி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். Hariharasudhan, news seven Tamil, Palani.